வாழ்க வளமுடன். Jaya Sakthi யின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். இந்த கோடைக்கால நேரங்களில் எடுத்துக்கொள்ள வேண்டியது நீர் ஆதாரம் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதில் ஒன்றுதான் வெயில் காலங்கள் வந்தாலே தர்பூசணி, முலாம்பழம் இது போன்ற பழங்கள் தான் நினைவுக்கு வருகிறது. இனி அந்த பட்டியலில் முலாம்பழத்தை பற்றி பார்க்க போகிறோம். முலாம்பழம் சேர்த்து கொள்வதால் எண்ணற்ற நன்மைகளும் ஊட்டச்சத்துக்களில் முதன்மையான பழம் என்றே சொல்லலாம். உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கும் யூட்ரிக் புண்களை கொண்டது, யூட்ரிக் பண்புகளை கொண்டது. உடலை நீரோட்டமாக வைத்திருப்பதோடு உடல் நச்சுக்களையும் வெளியேற்றுகிறது முலாம்பழம். இன்னும் இன்னும் இந்த நன்மைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். முலாம்பழம் ஆயுர்வேதத்தில் மதுபலா என்று அழைக்கப்படுகிறது. இதன் நன்மைகள் கணக்கிலடங்காத இனிப்பு சுவையாகவும் சாப்பிடலாம். அதன் புத்துணர்ச்சி அளிக்க செய்யும் பழம். கோடைக்காலம் தாக்கம் தீர்க்கும். கோடை காலத்தில் நமக்கு அதிகமான தாக்கம் இருந்தால் இந்த முலாம்பழத்தை சாப்பிடுவதால் நீரிழிவு நோய் கட்டுக்குள் வரும். வெப்பத்தை தணித்து எடையும் குறையும். உணவு செரிமானத்தையும் மேம்படுத்தும். இதில் எண்ணற்ற நற்பண்புகள் கொண்டுள்ளது முலாம்பழம். இதில் குறைந்த கலோரிகளே உள்ளது. நார்ச்சத்து மிகுந்த இந்த முலாம்பழம் சருமத்துக்கு அற்புதங்களையும் அள்ளி தருகிறது. இந்த முலாம்பழத்தில் சாப்பிடுவதால் உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்பதை சொல்லிக்கொண்டே போகலாம். இதில் ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. நீங்கள் இந்த முலாம்பழத்தை தினந்தோறும் ஒரு மீடியம் சைஸுக்கு எடுத்து நீங்கள் தினந்தோறும் சாப்பிடுவதால் நீர் சத்து, ஆரோக்கியமான கொழுப்பு, வைட்டமின் ஏ, சி, பி, குழுமம், தாதுக்களில் காப்பர், மெக்னீசியம், இந்த துத்தநாகம் மற்றும் இந்த மாதிரி எண்ணற்ற கால்சியங்கள், பொட்டாசியம், கார்போஹைட்ரேட் போன்றவை உள்ளடக்கி உள்ளது இந்த முலாம்பழம். நீங்கள் கண்டிப்பாக இந்த முலாம்பழத்தை இந்த கோடை காலத்தில் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். நீங்கள் வெளியே செல்லும் போது கூடவே தண்ணீர் பாட்டில் கொண்டு செல்லுங்கள். ஏன்னா நம் இந்த வெப்பத்திற்கு வந்து நமக்கு உடம்புக்கு நீர் சத்து மிக மிக அவசியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதில் ஒரு நான் விஷயம் சொல்ல போகிறேன். This video sponsor by Buymote app, Buymote e-shopping app application available of the one of the online shopping now available Play Store app. நீங்கள் இந்த ஆப்பை போயிட்டு ப்ளே ஸ்டோரில் நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம் லிங்க்கு. இதில் போயிட்டு நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஒரு முறை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்க்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் நான் சொல்வதை விட.